வணக்கம். என் இனிய நண்பர், அன்பு சகோதரர், தம்பி பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் 2024 2025 வரையிலான குரு பெயர்ச்சி பலன்களை நம் சேனலுக்கு அளித்திருக்கிறார். மிதுன ராசியினருக்கான பலன்களை பார்க்கலாம். புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் சாதுவான தோற்றத்தை கொண்டவர்கள். இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுடைய சுகஸ்தானம், ரண ருண ரோகஸ்தானம், அஷ்டம ஆயுள் ஸ்தானம் ஆகியவற்றை குரு பகவான் பார்க்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். மிருகஸ்ரீஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பணியாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். சுக்கிர பகவான் சஞ்சாரத்தால் இலக்கிய துறைகளில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கும், மரியாதை கூடும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். விற்பனை தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். தங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்திக் கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் புதிய யுக்திகளை கையாண்டு முன்னேறுவீர்கள். உறவினர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கப்பெறும். அந்த உதவிகளின் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. நீங்கள் மேன்மை அடைவதற்கு புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து தேடி வந்து சேரும் என்பதில் மாற்றமில்லை. வெளிநாட்டு வாய்ப்புகளும் ஏற்படலாம். பூமி சம்பந்தமான துறைகளில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் குவியத் தொடங்கும் தருணம் இது, காலகட்டம் இது. வீண் அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில் அதே சமயம் முன்னேற்றத்தை காண்பீர்கள். கிடைத்த வாய்ப்புகளை தவறவிடாமல் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். எதிலும் சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பயணங்கள் செல்ல நேரிடும். மன திருப்தியுடன் செயல்படுவீர்கள். புத்தி சாதுரியத்தின் மூலமாக காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கூடும். புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள். இந்த குரு பெயர்ச்சியால் பாராட்டுகள் கிடைக்கும். மனக்கவலையும் இருக்கும். உடல் சோர்வு கொஞ்சம் அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டத்துடன் மன தைரியத்துடன் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கின்ற சூழலும் ஏற்படலாம்.
தொழில் மற்றும் வியாபாரம் முன்னேற்றம் அடைவதற்கான புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடனே செய்து முடித்து பாராட்டுக்களை பெறுவீர்கள். உங்களுக்கு புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சாதகமாக பயன்படுத்தி முன்னேறுங்கள். கணவன் மனைவிக்கிடையேயான நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கின்ற நிலை உருவாகும். குழந்தைகள் உற்சாகமாக திகழ்வார்கள். உங்களுக்கான பரிகாரங்கள்: புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். 6 முறை பிராகார வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெற்றோரின் உடல் நலம் சீராக இருக்கும். சிறப்பு பரிகாரம்: துளசியை எடுத்து துளசி மாலை சார்த்தி பெருமாளுக்கு அர்ப்பித்து அர்ப்பணம் செய்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய என்கிற இந்த மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லி வாருங்கள். தினமும் சொல்லி வாருங்கள். அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரன், புதன், சுக்கிரன். அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு, வடக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளிக்கிழமை. உங்களுக்கு என்னுடைய இனிய அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற வேண்டும் என்று நானும் பிரார்த்தனை செய்கிறேன் என்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.